திருப்பாவை இருபத்தி ஒன்றாவது பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் உற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரையை சிந்திப்போம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் உற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் என இறைவனை கண்ணனை துயில் எழுப்புவதாக ஆண்டாள் இந்த பாசுரத்தை திருப்பள்ளி எழுச்சி பாடலாக பாடியுள்ளார். மேலும் ஆயர்பாடியினுடைய பால் வளத்தை இங்கே மீண்டும் ஆண்டாள் குறிப்பிடுகின்றார். ஏற்கனவே மூன்றாவது பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று தொடங்கும் பாடலில் வாங்க குடமிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் என்று ஆண்டாள் ஆயர்பாடியின் பால் வளத்தை குறிப்பிட்டிருப்பார். இங்கே மீண்டும் அதுபோல் ஆயர்பாடியினுடைய பசு வளத்தையும் பால் வளத்தையும் ஆண்டாள் இங்கே குறிப்பிட்டுள்ளார். இந்த ஏற்ற கலங்கள் என்பது பால் கறக்க கொண்டு செல்லும் பாத்திரங்கள். ஆற்ற மிகுதியாக, ஊற்றமுடையாய் தீன்மை உறுதியுடையவன், உலகினில் தோற்றமாய் நின்ற இந்த உலகம் உய்விக்க கண்ணனாய் அவதாரம் எடுத்து வந்தவனே இறைவனே என்று குறிப்பிடுகின்றார். இங்கே ஆண்டாள் எப்படி குறிப்பிடுகின்றார் என்றால், நந்தகோபனுடைய வீட்டில் இருக்கின்ற இந்த பசு எப்படிப்பட்டதாம், பால் கறக்கும்போது அந்த மாட்டினுடைய மடியிலிருந்து பாலை பீச்சும் போது அந்த பால் அந்த பாத்திரம் நிரம்பி அந்த நுரையும் பாலுமா மேலெழும்பி வருமா. எப்படி இப்போ பொங்கல் வைக்கும்போது நம்ம தைப்பொங்கல்ல பொங்கல் பானை பொங்கி மேலே எழும்பி அப்படி வரும் இல்லையா, அதுபோல இந்த நந்தகோபனுடைய வீட்டில் இருக்கின்ற பசுக்களில் பால் கறக்கும்போது அந்த பாத்திரம் நிரம்பி மேலெழுந்து அப்படியே அந்த நுரையோட மேலே வழியும் மேலெழும்பி வரும் என்று ஆண்டாள் அழகாக குறிப்பிடுகின்றார்.
அப்படி இடைவிடாது பால் கறந்து கொண்டிருக்கின்ற பசுக்கள், அப்படிப்பட்ட தன்மையுடைய வள்ளல் தன்மை பொருந்திய பசுக்களையுடைய நந்தகோபனுடைய திருமகனே, எங்கள் வருகையை நீ அறிய வேண்டும். நீ அடியவர்களை காப்பதில் உறுதி உள்ளவன், இந்த உலகினில் பெரியவன், மிகப்பெரிய இறைவனான நீ இவ்வுலகில் எல்லோரும் காணும்படி கண்ணனாக திரு அவதாரம் எடுத்தவன், ஒளிச்சுடராக திகழ்ந்தவன். அப்படிப்பட்ட நீ துயிலெழ வேண்டும். உன்னுடன் மாறுபட்டு உன்னை எதிர்த்து தோற்று போனவர்கள் தங்கள் வலிமையை இழந்து உன் படுக்கையறை வாசலில் வந்து உன் திருவடிகளை சரணமடைந்தது போல் நாங்களும் உன் புகழை உன் பெருமைகளை பாடி சரணடைய வந்துள்ளோம் என்று ஆயர்பாடியில் உள்ள அந்த சிறுமிகள் பெண்கள் இறைவனிடம் கேட்பதாக வேண்டுவதாக ஆண்டாள் குறிப்பிடுகின்றார். சிலப்பதிகாரத்தில் பெரியவனை மாயவனை என்று இளங்கோவடிகள் சிறப்பித்து கூறுவாரே, அப்படிப்பட்ட உலகில் பெரியவனாக திகழக்கூடிய இறைவன், பெரியவற்றுக்கெல்லாம் பெரியவன், அப்படிப்பட்ட இறைவன் ஜோதி வடிவாய் அவதாரம் எடுத்துள்ளான். கண்ணனுக்கென்று யாரும் பகைவர்கள் கிடையாது. அவனுடைய பக்தர்களுக்கு யாரெல்லாம் பகைவர்களோ அவர்களே கண்ணனுடைய விரோதிகள். அப்படிப்பட்ட மாற்றார்களை கூட தனது அம்புகளால் தோற்கடித்து அவர்களை வலிமை இழக்கச் செய்து தன் திருவடியில் சரணாகதி அடையச் செய்தவன். அதே போல ஆயர்பாடி பெண்களும் கண்ணனுடைய அன்புக்கு தோற்று அவனுடைய பெருமையை புகழை பாடி அவன் திருவடியை பணிந்து அவன் அருளை வேண்டுவதாய் ஆண்டாள் இந்த பாசுரத்தை அருளி செய்துள்ளார். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று நாமும் அந்த மாயனை, மண்ணு வடமதுரை மைந்தனை, அந்த திருமாலை, அவன் திருவடியை போற்றி அவன் பேரருளை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.